உலகம் இப்போது இயங்கும் வேகத்தில் மக்கள் வேலை வேலை என ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைக்கும் நேரத்தில் சம்பாதித்து விட வேண்டும் என மற்ற எதையுமே யோசிக்காமல் உள்ளார்கள். அதில் சிரிக்கக்கூட மறந்து விடுகிறார்கள் என்பது மறக்க முடியாத உண்மை. சிரிப்பு என்றால் என்ன கூட தெரியாத அளவுக்கு ஓடும் மக்களை சிரிக்க வைக்க இப்பொழுதெல்லாம் நிறைய பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் வர ஆரம்பித்து விட்டது. அப்படி விஜய் டிவியில் ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சிகளின் மூலம் தனது திறமையை வெளிக்காட்டி மக்கள் மனதில் காமெடியனாக இடம் பிடித்தவர் தான் ரோபோ சங்கர். ரியாலிட்டி ஷோக்களில் கலக்கியவர் வெள்ளித்திரை வந்து அடுத்தடுத்து படங்கள் நடித்து அசத்தி வந்தார். சிறந்த கலைஞனாக வலம் வந்த ரோபோ சங்கர் இப்போது நம்முடன் இல்லை. மஞ்சள் காமாலையா நோயால் பாதிக்கப்பட்டு வந்தவர் இடை உடல்நலம் தேறி மீண்டும் நடிக்கத் தொடங்கினார். ஆனால் அதற்குள் அவரது உடல்நிலை மோசமாக கடந்த செப்டம்பர் பதினெட்டாம் திகதி உயிரிழந்தார். ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக உள்ளது. விஜய் டிவியில் பெரிய பங்கு வகித்த ரோபோ சங்கரை நினைவு கூறும் வகையில் என்று நம் நினைவில் ரோபோ சங்கர் என்ற ஸ்பெஷல் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக உள்ளது. ரோபோ சங்கருக்கு நெருக்கமான பிரபலங்கள், அவரது மனைவி, மகள் என அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதோ அந்த புகைப்படங்கள்.